Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் குறைவான நேரத்தில் ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய 6 விதமான ஸ்னாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ரெசிபியுமே ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ஒவ்வொரு ரெசிபியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கோகனட் மில்க் புட்டிங் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதற்கு நான் ஒரு முழு தேங்காய், நல்ல முத்தனை தேங்காவாக எடுத்திருந்தேன். அதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு மேலே அந்த கருப்பு ஓடு இருக்குல்ல, அதை வந்து நீக்கிட்டு 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு முழு தேங்காய் 2 கப் போல் எனக்கு கிடைச்சிது. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே 3லேருந்து 4 ஏலக்காய் சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம முதல்ல இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததான் 2 கப் தேங்காவுக்கு 2 கப் தண்ணி தேவைப்படும். முதல்ல 1 கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக மறுபடியும் இன்னொரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்க்க முடியலன்னா ஒரு அரை கப்பாக சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக ஒரு சன்னியை பயன்படுத்தி இதை இப்போ நம்ம வடிகட்டி தேங்காய் பால் மட்டும் எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தி விட்டு முடிஞ்சால் கையால் கூட நல்லா பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேங்காய் பால் சூப்பராக கிடச்சிரும். இப்போ நம்முடைய தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. சரியாக 2 கப் அளவுக்கு இருக்குது. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக இன்னொரு பவுலில் சேர்த்துட்டு கூடவே 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அதாவது சோள மாவு சேர்த்துக்கலாம். கட்டிலாம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதையும் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் பாலோட சேர்த்துட்டு கூடவே 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதாவது உங்களுடைய சுவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்குங்க. இது வந்து இனிப்பு சுவை நார்மலாக இருக்கும். இதையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறதுனால சட்டுன்னு வந்து கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒரு விஸ்க் இருந்தால் பயன்படுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டிப்படாமல் நல்ல ஈஸியாக வந்து கரைஞ்சி வரும். இந்த ரெசிபி செய்யறதுக்கு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் போல தான் எடுத்துக்கும். ஒரு சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி கட்டித்தன்மை மாதிரி வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வரும். உங்களுக்கு அப்படியே பெரிய பெரிய பபுள்ஸாக அங்கங்கே அப்படியே கொதிச்சு வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு உடனே இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கிளாஸ் பவுல் வந்து பயன்படுத்தியிருக்கேன். கிளாஸ் பவுல் இல்லைனாலும் நீங்கள் சில்வர் பவுல் இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். அதில் வந்து எண்ணெய், நெய் அந்த மாதிரி எதுவும் தடவணுன்ற அவசியம் கிடையாது. சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுக்குங்க. இதை இப்போ அப்படியே ஆற விட்டுடலாம். வேணும்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வைக்கலாம். இன்னும் நல்லா சூப்பராகவே இருக்கும். இப்போ இதை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பிளேட்டை வந்து இப்படி மூடிட்டு லைட்டாக கவுத்து விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான கோகனட் மில்க் புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. மேலே கார்னிஷ்காக கொஞ்சமாக பாதாம், ஒரு புதினா இலை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜாம் வச்சுருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணும்போது கத்தி எவ்வளோ சாஃப்டாக இறங்குது பாருங்கள். அவ்வளோதான், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போதே வாயில் வச்சோடனே அப்படியே கரைய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். அடுத்ததாக நல்ல சுவையான ரவை அல்வா எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு நான் ஒரு மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகள் அளந்துக்குங்க, சரியாக இருக்கும். இப்போ இதே கப்பாலே 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது இப்போ நம்ம 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ ரவை நல்லா 1 மணி நேரம் ஊறி வந்திருக்கு. கையை பயன்படுத்தி அந்த ரவையை நல்லா வந்து கலந்து விட்டு அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்குங்க. அப்போ தான் அந்த ரவையிலேருந்து அழகாக வந்து பால் வெளிப்பட ஆரம்பிக்கும். இப்போ இந்த மாதிரி சக்கை தனியாக பால் தனியாக வர்ற வரைக்கும் நம்ம நல்லா அழகாக வந்து பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், இது இப்போ நம்ம ஒரு வடிகட்டியை பயன்படுத்தி வடிகட்டிக்கலாம். வடிகட்டி வந்து இந்த மாதிரி வடிகட்டியை வந்து பயன்படுத்திக்கங்க. இந்த மாதிரி வடிகட்டி இல்லைன்னா துணியை பயன்படுத்தி வடிகட்டிக்குங்க. இப்போ மறுபடியும் இந்த சக்கையிலே இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சிட்டு மறுபடியும் நான் வடிகட்டிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த கப்பால் நான் அளக்கிறேன். சரியாக 3 கப் அளவுக்கு எனக்கு இந்த ரவை பால் வந்து கிடச்சிருக்கு. அடுத்ததாக ஒரு கடாயில் 1.75 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது நீங்கள் வந்து ரொம்ப குறைச்சும் சாப்பிடல, அதிகமாகவும் சாப்பிடல, நார்மலாக சாப்பிட்றவங்களா இருக்கீங்க அப்படின்னா 1.75 கப் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப அந்த கம்பி பதம் அப்படிலாம் எதுவும் கிடையாது. அந்த சர்க்கரை வந்து கரையட்டும். அதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, கூடவே 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம கேரமலைஸ் பண்ண போகிறோம். அதாவது இதில் நம்ம எந்த விதமான செயற்கை நிறமுமே சேர்க்காம இயற்கையாகவே இந்த மாதிரி கேரமலைஸ் பண்ணி நம்ம ஒரு கலரை கொண்டு வர போகிறோம். இது வந்து அந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு தேன் கலருக்கு மாறி வர ஆரம்பிக்கும். அதை தாண்டி வந்து போயிடக்கூடாது. அதை தாண்டி போயிடுச்சுன்னா கசக்கிற மாதிரி ஆகிடும். கிட்டத்தட்ட ஒரு காஃபி நிறத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா கசக்கிற மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி லைட்டு தேன் மாதிரி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே அந்த சர்க்கரை கொதிக்க வச்சுருக்கோம்ல, அதில் உடனே சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது நேச்சுரலாகவே அந்த ரவை வந்து வெள்ளை கலரில் இல்லாமல் அல்வா வந்து நல்ல உங்களுக்கு ஒரு கோல்டன் கலரில் வரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது. ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போ இதில் நம்ம அந்த ரவை ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பால் அடியில் வந்து தங்கின மாதிரி இருக்கும். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரவை வந்து ஈஸியாக வெந்து கட்டிப்பட ஆரம்பிக்கும். அதனால் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்திலே உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக வந்து அல்வா பதத்துக்கு கூடி வர ஆரம்பிக்கும். நல்லா திக்காக.
உங்களுக்கு நான் அடுத்தடுத்த ஸ்டேஜும் அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய நிறம் வந்து மாறி மாறி வருது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி லைட்டாக எல்லாமே அப்படியே ஒன்று கூடி வரும்பொழுது 2 டேபிள் ஸ்பூன் நெய். இதை வந்து நீங்கள் ரெண்டாக கூட பிரிச்சுட்டு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்த உடனே எல்லாமே அழகாக ஒன்றோடு ஒன்று ஈஸியாக வந்து கூடி வர ஆரம்பிச்சிரும். இது செய்யறதுக்கு கரெக்டாக உங்களுக்கு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் போல் எடுத்துக்கும். இந்த பதத்துக்கு வரும்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் பண்ணாதீங்க. இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு கொஞ்சம், கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக இறக்கும் பொழுது கொஞ்சமாக நெய் விட்டு இறக்குனீங்கன்னா நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். நல்லா 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டிங்கன்னா அல்வா அழகாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல், அந்த கடாயிலெல்லாம் ஒட்டாமல் அழகாக சூப்பராக கூடி வரும். இப்போ பாருங்கள், தூக்கி விடும்பொழுது நல்ல கண்ணாடி மாதிரி இந்த மாதிரி படிப்படியாக ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வந்து விழணும். இதுதான் வந்து அல்வானுடைய சரியான பதம். இப்போ இதை நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இது சூடாக சாப்பிட்டாலே ரொம்ப அருமையாக இருக்கும். இதை ஆற வச்சுட்டு சாப்பிட்லாம், வெளியிலே வச்சு சாப்பிட்லாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாருமே கேட்பாங்க எதில் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மீந்த இட்லியை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா இட்லியில் தான் செஞ்சீங்க அப்படின்றத கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. சுவையும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அதற்கு நான் வந்து மிக்சியில் காலையில் செய்த இட்லி 4 இட்லி எடுத்திருக்கேன். இப்போ இதை இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு தண்ணியில் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிக்கங்க. அரைச்சி எடுத்ததை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்குங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு நல்லா மசிச்சுட்டு எடுத்திருக்கேன். அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அரிசி மாவு, 2 டீஸ்பூன் கோதுமை மாவு, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, காரத்துக்கு ஏற்றவாறு கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, கூடவே 3 டேபிள் ஸ்பூன் தயிர், கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இலைகள், கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா பிசைஞ்சு விட்டுங்க. பிசைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். சப்போஸ் இலகுன மாதிரி இருக்குது அப்படின்னா கூட இன்னும் 1 டீஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கையில் எண்ணெய் தொட்டுட்டு மாவு கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் பாலாக வந்து உருட்டிட்டு எடுத்துக்கங்க. ரொம்ப பெருசாக உருட்டிக்காதீங்க, ஏன்னா உள்ளே வந்து மாவு வேகாமல் போயிடும். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, கொஞ்சமாக அதற்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதில் கரைக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கங்க. கட்டிலாம் இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கங்க. இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக அரை கப் அளவுக்கு சேமியா வறுத்துட்டு ஆற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த உருண்டையிலேருந்து ஒன்று எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த கோதுமை மாவில் எல்லா பக்கமுமே நல்லா படுற மாதிரி முக்கி எடுத்துக்கங்க. இப்போ எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி அந்த சேமியாவை நல்லா பெரட்டின மாதிரி எடுத்துக்கங்க.
இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குது. ஸ்டவ்வும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. எண்ணெயும் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. சூடாக இருந்துச்சுன்னா மேலே வந்து நம்ம போட்ட உடனே அந்த சேமியா வந்து கரிஞ்சு போயிடும். ஸ்லோவாக வச்சு தான் பண்ணணும் இதை. இப்போ கொஞ்சம் ஒரு பக்கம் சிவந்து வந்த பிறகு இதை இப்போ நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். லைட்டாக கரண்டியை பயன்படுத்தி இந்த மாதிரி சுழட்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து அந்த நாலா பக்கமும் நல்லா வந்து சிவந்து வரும். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமுமே நல்ல பொன்னிறமாக சிவந்து வந்திருக்கு. கரிஞ்சும் போல சூப்பராக பார்க்கவே அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு அருமையான கிறிஸ்பி சேமியா leftover idly bonda ready ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான சுவையில் இருக்கும். மேலே நல்ல மொறு மொறு மொறுன்னு இருக்கும். உங்களுக்கு உடச்சும் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். போண்டா சாப்பிட்ற மாதிரி சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமாக மயோனிஸ் இல்லைனா வந்து டொமேட்டோ சாஸ் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக
குறைவான நேரத்திலே ஆரோக்கியமான ஸ்வீட் ரெசிபி ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 1 கப் தேங்காய் துருகல் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் தான் அடுத்தடுத்த அளவுகளை அளக்க போகிறேன். சேர்த்துக்கலாம். கூடவே அதே கப்பால் 1 கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். மறுபடியும் 1 கப் அளவுக்கு அதிலே தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து முதல் பால் ரெண்டாவது பால் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. 1 கப் தேங்காய் துருகலுக்கு 2 கப் தண்ணி சேர்த்து அரைச்சா சரியாக இருக்கும். இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் 1 கப் வெல்லம், கூடவே 1/2 கப் தண்ணி சேர்த்துட்டு, வெல்லம் வந்து பாக ஆகணும் அப்படிலாம் கிடையாது, வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்து வெல்லம் வந்து கரைஞ்சி வந்திருக்கு. இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இன்னொரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய். நெய்க்கு பதிலாக நீங்கள் தாராளமாக தேங்காய் எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக 1 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் தான் நான் அடுத்தடுத்த அளவுகளை அளந்துகிட்டு இருக்கேன். இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை இப்போ நம்ம வறுக்க ஆரம்பிக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுக்கணும். ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வச்சிடக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோதுமை மாவினுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு மிதமான தீயில வச்சுட்டு நம்ம வறுக்கணும். அப்போ தான் இந்த ரெசிபி வந்து வாயில் வச்ச உடனே அப்படியே கரையும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், அதனுடைய பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு லைட்டாக வந்து அப்படியே நிறம் மாதிரி வந்திருக்கு. அடுத்ததாக இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. நடுவில் ஒரு சின்ன கேப் மாதிரி மாவெல்லாம் ஒரு ஓரம் தள்ளிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வெள்ளை கரைசல் வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக தேங்காய் பால் அதையும் சேர்த்துட்டு கைவிடாமல் ஒரு விஸ்கு வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் இருக்கணும். அப்போ தான் வந்து மாவு கட்டிப்படாமல் அந்த தேங்காய் பாலோட நல்லா வந்து கரைஞ்சி வரும். லைட்டாக உங்களுக்கு கட்டிப்படுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா கலந்து விட்டிங்கன்னா ஈஸியாக ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று கூடி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா இருந்ததுன்னா வச்சு அழுத்தம் கொடுத்து நல்லா பண்ணிங்கன்னா ஈஸியாக அழகாக உங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்டாக வர ஆரம்பிச்சிடும். இது வந்து அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு அதில் நம்ம ஊற்றின அந்த தேங்காய் பால்லேருந்து நல்லா அந்த எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். சட்டுன்னு மாவெல்லாம் ஒன்று கூடிடுச்சுன்னு வந்து இறக்கிடக்கூடாது.
உங்களுக்கு எல்லாம் நல்லா இந்த மாதிரி ஒன்று கூடி வந்திருக்குல்ல. இப்போ மறுபடியும் தேவைப்பட்ட 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு அல்வா பதத்துக்கு இந்த மாதிரி சூப்பராக கூடி வரும். அடுத்ததாக ஒரு தட்டில் லைட்டாக நெய் தடவி வச்சுருக்கேன். இதை வந்து அதில் வந்து சேர்த்துட்டு நல்லா ஈவனாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இது வந்து செட் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் போல் ஆகும். நல்லா ஆறிடுச்சுன்னா சூப்பராக செட் ஆகும். அப்படியே சூடாக கூட ஒரு பவுலில் போட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம ஒரு கத்தியை பயன்படுத்தி இந்த மாதிரி தேவையான ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு எடுத்தும் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அழகாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம வெல்லம் தேங்காய் பால் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால ஒரு 3 நாளைக்கு வெளியில் வச்சு தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்ததாக இனிப்பு pidi kolukattai ரொம்ப சுலபமாக சுவையாக நல்லா சாஃப்டாக குறைவான நேரத்திலே எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக நம்ம இன்னைக்கு அந்த kozhukattai எவ்வளோ நேரம் இருந்தாலும் சரி கல் மாதிரி மாறாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கிறதுக்கு உண்டான டிப்ஸோட தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், kozhukattai அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், சுவையும் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு முதல்ல ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, அதாவது கடையில் கிடைக்கும்ல அந்த மாவு தான் நான் இன்னைக்கு பயன்படுத்தியிருக்கேன். kozhukattai மாவுனே கிடைக்கும் பாருங்க, அதுதான் நான் இன்னைக்கு பயன்படுத்தியிருக்கேன். கடையில் கிடைக்கக்கூடிய மாவாக இருக்கட்டும், ஒரு முறை இந்த மாதிரி வந்து வறுத்துட்டு பயன்படுத்தினீங்கன்னா அந்த kozhukattai வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் கல் மாதிரி மாறாமல் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப நேரம் வறுக்கணும் அப்படிலாம் கிடையாது, ஒரு 3 நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மிதமான தீயிலே வச்சுட்டு கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மாவு அழகாக உங்களுக்கு சுழண்டு வர்றது நல்லாவே தெரியும். அப்படி தள்ளி விட்டிங்கன்னா மேலேருந்து கீழே இறங்கும். அதாவது கடாயினுடைய ஓரத்தில் கவனித்து பார்த்தீங்கன்னா. இப்போ இது நம்ம வேற ஒரு கப்பில் மாற்றிட்டு அப்படியே ஆறட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்க்குறேன். கருப்பு எள்ளு கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எள்ளு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதற்கு பதிலாக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு பாசிப்பருப்பை கூட வறுத்துக்கலாம். ஆனால் இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், அந்த எள்ளு நடுவில் நடுவில் கடிப்படும் போது அந்த டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். எள்ளு வந்து சட்டுன்னு வறுபட்டுரும். அதனால ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அங்கங்கே இந்த மாதிரி வெடிப்பட்டு வர ஆரம்பிக்கும். ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சிடாதீங்க, ஸ்டவ்வை சுற்றியுமே வந்து ஃபுல்லாக எள்ளு வந்து தெறிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததான் அதே பேனில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. கூடவே 3/4 கப் தேங்காய் துருகல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எப்பவுமே வந்து தேங்காய் துருகலை நேரடியாக அந்த கொழுக்கட்டையில் சேர்க்காம கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் நெய்யில் இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்த்தோம் அப்படின்னா அந்த தேங்காய் நெய்யில் வறுபட்டு நல்ல வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். ரொம்ப நேரம் வறுக்க வேணாம், ஜஸ்ட் 1 நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். இதையும் நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம்.
அடுத்ததாக அதே பேன்லேயே 3/4 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். 1 கப் மாவுக்கு 3/4 கப் வெல்லம் வந்து ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கும். கூடவே 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வெல்லம் வந்து பாகாகணும் அப்படிலாம் கிடையாது. அந்த வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து கரைஞ்சி அப்படியே ஜஸ்ட் ஒரு கொதி வரும். இப்போ இன்னொரு கடாயில் வடிகட்டியை பயன்படுத்தி அந்த வெள்ளை கரைசலை மட்டும் நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டும் போது அதில் தூசு துரும்பு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் வந்துடும், அதுக்காக தான். இப்போ இது வந்து நல்ல ஒரு கொதி வரட்டும். தேவையான அளவுக்கு உப்பு, 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. நல்லா கொதித்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல மாவு, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்து விடணும். மாவு சேர்க்கறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு சேருங்க, இல்லைன்னா அங்கங்கே கட்டிப்பட்டுரும். கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா அந்த 1 கப் மாவுக்கு 1.5 கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் கூடி வந்திருக்கு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த தேங்காய், எள்ளு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்க வேண்டியதான். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் கலந்து விட்டால் போதும், ரொம்ப நேரம் கலந்து விடணும்னு கிடையாது. இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த மாவும் ஆறட்டும். அதே சமயத்தில் நல்லா உள்ளே வந்து வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. கையில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா வந்து நல்லெண்ணெய் தொட்டுட்டு ஒரு முறை இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக கையில் மாவு எடுத்திங்கனாலே ஒட்டாமல் அழகாக வந்து உருட்டுறதுக்கு வரும். எடுத்துட்டு நம்ம வந்து கையால் அப்படி லைட்டாக ஒரு சின்ன ப்ரெஸ் கொடுத்தீங்கனாலே நம்மளுடைய விரல் அச்சு வந்து அழகாக படியும். அதில் pidi kolukattai ரொம்ப அருமையாக சாஃப்டாக வருது பாருங்கள். இதை நான் இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுட்டு அதில் வந்து சேர்த்துக்க போகிறேன். அடுத்ததாக இட்லி பாத்திரத்தில் எப்பவும் போல் தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணதை அது மேலே வச்சிடலாம். வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 7லேருந்து 10 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது எப்பவுமே kozhukattai மட்டும். 7லேருந்து 10 நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா சாஃப்டாக கிடைக்கும். சில பேர் ரொம்ப நேரம் விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த kozhukattai வந்து ஹார்டாக மாறிடும். இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். kozhukattai சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அதனுடைய நிறமாக இருக்கட்டும், அதனுடைய டெக்ஸ்சராக இருக்கட்டும், சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நல்ல ஒரு வாசனையும் வந்துட்டு இருக்குது. ஏன்னா இதில் நம்ம நெய் சேர்த்து செஞ்சுருக்கோன்றதுனால நல்ல ஒரு வாசனை வரும். இதை நம்ம அப்படியே எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
அவ்வளோதான், kozhukattai ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு pidi kolukattai. இது எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, அதாவது நல்லா ஆறி போனாலும் சரி, எவ்வளோ நேரம் ஆனாலும் கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் ஆனாலும் அதனுடைய சாஃப்ட் வந்து இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்கும். கல் மாதிரி மாறவே மாறாது. இதில் நான் சொன்ன இந்த 2 டிப்ஸோட கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஆரோக்கியமான முறையில் கோதுமை ரவை பாயசம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய பாயசம் வகைகள் இருக்குது. ஆனால் இதை வந்து நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப அசத்தலான சுவையோடு இருக்கும். அதற்கு நான் இன்னைக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் மளிகை கடைகளில் கிடைக்கும். broken wheat அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இல்லைன்னா கோதுமை ரவைனே கேளுங்க, கிடைக்கும். நான் இன்னைக்கு அரை கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு முறை தண்ணியில் கழுவிட்டு பயன்படுத்துங்க. அடுத்ததான் ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததான் கழுவி வச்சிருக்க அரை கப் அளவுக்கு கோதுமை ரவையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா அந்த நெய்யில் அந்த கோதுமை ரவை வறுபடணும். ஏன்னா கோதுமை ரவை வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். எந்த அளவுக்கு நீங்கள் நெய்யில் நல்லா வறுத்து எடுக்கிறீங்களோ சீக்கிரமாக வெந்து வந்துடும். இது நல்லா வறுபட்டுருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட அங்கங்கே சின்ன சின்ன சாதம் போல் நல்லா வெள்ளை வெள்ளையாக வெடிச்சு வர ஆரம்பிக்கும். அப்போதான் நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்குங்க. இப்போ இதில் அரை கப்புக்கு 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க, சரியா இருக்கும். இதே நீங்க குக்கர்ல வைக்க போறீங்க அப்படின்னா 2லேருந்து 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 4-5 விசில் விட்டீங்கன்னா சரியா இருக்கும், பூக்க வெந்துடும். இது இப்ப வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போல எடுத்துக்கும், இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன கடாயில 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. இப்ப முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டு வரட்டும். இப்ப பாருங்க, முந்திரி பருப்பு நல்லா சிவந்து வந்துருச்சு. நெய்யை நல்லா வடிகட்டிட்டு எட்டு எடுத்துங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் துருகல், அதாவது தேங்காவை கத்தியால் கீறிட்டு காய் துருகிறத பயன்படுத்தி, கேரட்லாம் துருகும் இல்லையா, அதை பயன்படுத்தி நல்லா துருகி எடுத்திருக்கேன். பார்க்கறதுக்கு நல்லா நீட் நீட்டாக சேமியா போல் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா. அதையும் இப்போ இது கூட சேர்த்துட்டு அதனுடைய ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, தேங்காய் நல்லா வறுபட்டுடுச்சு. இதை அப்படியே எடுத்து எட்ட வச்சிடலாம். அதே சமயத்தில் இதுவும் நல்லா வெந்து வந்துடுச்சு. எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி பூ போல வெந்து வந்திருக்கணும். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு சுத்தம் செய்யப்பட்ட வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வெல்லத்தில் வந்து தூசு துரும்பு இருக்கும் அப்படின்னா நீங்கள் வேற ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த வெல்லம் வந்து ஒரு கொதி வந்த பிறகு வடிகட்டிட்டு பயன்படுத்திக்கங்க. இப்போ இந்த வெல்லம் நல்லா அதோட கரைஞ்சி நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இதில் 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதாவது அரை மூடி தேங்காவை மிக்சியில் நல்லா தண்ணி சேர்த்து அடிச்சுட்டு வடிகட்டிட்டு எடுத்திருக்கேன். அதுதான் இப்போ இது கூட சேர்க்குறேன். தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்கள் 1.5 கப் அளவுக்கு பாலை காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். மறுபடியும் ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருவோம் இதை. இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இதில் வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு, வறுத்து வச்சிருக்க தேங்காய், கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதான், சுவையான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மற்ற பாயசத்தை விட இந்த பாயசம் நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமான சுவையில் இருக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியமானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நடுவில் நடுவில் அந்த தேங்காய்லாம் கடிப்படும் போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம டுடே சமையலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.